வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகா சபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஒம்பது நம்பர்காரர்களில் நவக்கிரகங்கள் ஒம்பது மாதிரி நம்ம ஒம்பது நம்பரை பற்றி நிறைய விளக்கங்களை நியூமராலஜியில் உங்களுக்கு ஒம்பது நவகிரகங்களை பற்றி விளக்கம் கொடுத்துட்டோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நூற்றி எட்டு பாதங்கள் பற்றி தெள்ள தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டோம். இப்போ இன்று நாம் காண இருக்கிறது ஒவ்வொரு மனிதனும் பணத்தை எப்படி சம்பாத்தியம் பண்ணுறான், எந்த முறையில் செலவு செய்கிறான், அந்த விளக்கங்களை தெள்ள தெளிவாக உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த விளக்கங்களை சில விளக்கங்களை எனக்கே இந்த முறை ஒரு புதுமையான முறை மாதிரி நான் உணர்கிறேன். உங்களுக்கு அனைவருக்கும் இது திருப்தியாக இருக்கும்படி புரிய வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். வாங்க ப்ரோக்ராமை சந்திப்போம். உழைக்கும் பணத்தை ஒன்பது நம்பர்காரர்கள் செலவு செய்யும் மூன்று நிலைகள். மூன்று நிலை இருக்கு. இதில் முதல் நிலை ஒன்றாம் நம்பர், நான்காம் நம்பர், ஐந்தாம் நம்பர். இதுல ஒன்றாம் நம்பர்காரங்க இருக்குதுலே ஒரு உயர்வான பொருளை வாங்கியே ஆனந்தம் அடைவார்கள். ஒரு ஏற்கனவே உங்களுக்கு அந்த நம்பர்ல விளக்கம் கொடுத்துருக்கோம். இதுல சில விளக்கங்களை சொல்றதுல நம்ம கவனிப்போம். ஒன்றாம் நம்பர் எந்த பொருள் வாங்கினாலும் ஒரு காஸ்ட்லியான பொருளை வாங்கி ஆனந்தம் அடைவார்கள். அதே பொருள் ஒரு மலிவான விலையில் கிடைத்தால் அதை ஏற்றுக்கிட மாட்டார். பூர்ண பொருளை ஒரு அதிகமான ரேட்டை சொன்னால் ஒரு பத்து ரூபா பொருள் ஒரு முப்பது ரூபா சொன்னால் அதுதான் உசந்தது. ஒரு ஆயிரம் ரூபா பொருள் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா தான் அது மூவாயிரம் பொருள் தான் உசந்ததுன்னு நினைக்கிற கூடிய ஆள். ஆகையால் அவருடைய மனநிலை வந்து விலை உயர்ந்த பொருளை வாங்கி ஆனந்தம் அடைவார். யார்கிட்டையும் இல்லாத பொருள் நம்மகிட்ட இருக்கணும். முதல்ல ஒரு புது மாடல் வந்திருக்கு அப்படின்னா அதை தானே வாங்கி ஆனந்தம் அடைவார். தடப்படலாம் செலவு பண்ணக்கூடியதுல ஒரு உயர்ந்த பொருளை வாங்கி ஆனந்தம் அடைவார். ஒன்றாம் நம்பருக்கு ஈடா விலை உயர்ந்த பொருள் வாங்குறதுக்கு வேற நம்பர்காரர்கள் இல்லை என்று சொல்ல வேண்டும். நான்காம் நம்பர் நான்காம் நம்பர்காரங்க வெட்டி செலவு, வீண் செலவு, வீண் விரயம் பண்றது நாலாம் நம்பருக்கு ஈடா யாரும் இல்லை சொல்ல வேண்டும். எதெல்லாம் ஒரு தேவையில்லை, இதெல்லாம் இந்த செலவு தேவையா, அப்படி ஆடம்பர செலவு தேவையா அப்படின்னு கேட்டு கேட்கிற அளவுக்கு அந்த நாலாம் நம்பர்காரங்க செலவு செய்வாங்க. ஒரு தீபாவளி ஃபங்க்ஷன் என்றாலும் விலை உயர்ந்த ஒரு வேட்டை வெடிச்சு ஆனந்தம் அடைவார்கள். மற்றும் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனாக இருந்தாலும், ஒரு மேடை அலங்காரமாக இருந்தாலும் சரி, மற்ற அதில் கல்யாணத்தில் வேறு என்னென்னமோ ஒரு பிரமாண்டத்தை காட்டணுமோ, தாங்கிட்ட இருக்கிறத பூரா ஒரு கொட்டு மேளம் என்ன ஒரு கிராண்டானதை மிகப்பெரிய இதெல்லாம் தேவையான செலவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு உன் வீண் விரயம் எதெல்லாம் இருக்கோ அதில் பூரா தன்னுடைய திறமையை காட்டி அதில் போய் ஆடம்பரமாக செலவு பண்ணி அதில் ஒரு ஆனந்தம் அடைவார்கள். தாங்கிட்ட இருக்கிறத அந்த பிரம்மாண்டத்தை அவங்க காட்டிக்கிட்டே இருப்பாங்க. வீண் செலவு செய்கிறதுல நாலாம் நம்பர் கீழாக யாரும் இல்லை சொல்ல வேண்டும். ஐந்தாம் நம்பர், இவர் ஒரு புத்திசாலி என்று எல்லாருக்கும் தெரியும். ஒரு பைசா செலவழிக்கிறதுல ஒரு ராஜாவாகவே இருப்பார். ஒரு அரசன் எப்படி செலவழிப்பாரோ அந்த மாதிரி ஒரு கஞ்சத்தனம் அவர்கிட்ட இருக்கவே இருக்காது. ரொம்ப பிரம்மாண்டமாக செலவழிக்கிறது, வீண் செலவு பண்ணதுல நாலாம் நம்பர் சொன்ன மாதிரி இவர் வந்து பிரம்மாண்டங்கிறத காட்ட மாட்டார். தேவையான அளவு தாராள பிரபு போல் செலவு பண்ணுவார். உழைப்பு அனைத்தும் புத்தி சார்ந்த வேலையாக இருக்கும். பிளானிங் வேலை அதிகமாக இருக்கும். அதனால நம்ம ஒரு சம்பாத்தியம் பண்ண செலவை வந்து இதுதானே நான் எப்படியும் லைஃப்பில் சம்பாத்தியம் பண்ணிக்கிடுவேன், வர்றது வரட்டும் அப்படி நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணி ஒரு அவரும் தாராள பிரபுமாக டக்குன்னு செலவு பண்ணக்கூடியதில் ஒரு நல்லா ஈஸியாக செலவு செஞ்சிருவார். பணம் தானே எப்படியும் நம்ம சம்பாத்திக்கலாம் லைஃப்பில் அப்படிங்கிற இலக்கு அவர்கிட்ட எப்போனாலும் மூச்சு இருக்கும் இறுதி வரைக்கும் அவர்கிட்ட அந்த கான்ஃபிடென்ட் இருக்கும். ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னா, இந்த பணத்தை செலவழிக்கிறதுல இதை செஞ்சுட்டு வான்னு சொல்லி அவர் அடிமைப்படுத்த முடியாது. செலவு செய்யறதுல ஐந்தாம் நம்பருக்கு ஐந்தாம் நம்பர் ஒரு தாராள பிரபுவாகவே செலவு பண்ணுவார், ஒரு ராஜாவாகவே செலவு பண்ணுவார், அரசனை போல் செலவு செய்வார். அடுத்து இரண்டாம் நிலை. இரண்டாம் நிலை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாம் நம்பர், மூன்றாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். ரெண்டாம் நம்பர்காரங்க நடுநிலையாக செலவு பண்ணுவாங்க. மூணாம் நம்பரு தனக்கே இல்லாட்டாலும் பிறருக்காக செலவு செய்வாங்க, அதுவும் நடுநிலையாக தான் இருக்கும். ஏழாம் நம்பரும் பிறருக்கு இது இவர்களை போல ஒரு ஐம்பது பர்சன்ட் அவங்களும் பிறருக்கு சேவை செய்யக்கூடியவர். ஒன்பதாம் நேரம் ஒன்பதாம் நம்பர்காரங்களும் ஒரு நடுநிலையாக தான் செலவு செய்வாங்க. இந்த ரெண்டு மூணு ஏழு ஒன்பது எல்லாம் நடுநிலை செலவு செய்யக்கூடியவர்கள். மூன்றாம் நிலை ஆறாம் நம்பரு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் முதலே, இருக்கிறதுலே ரொம்ப கஞ்சன், கருமி, நப்பி, பணத்தை நல்லா சம்பாத்தியம் பண்ணிடுவார். பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கூட அவர் அதை செலவழிக்கிறதுக்கு ரொம்ப திட்டமிட்டு தான் இது செலவு செய்யவா செலவு செய்ய வேண்டாமா அப்படிங்கிறதுல ரொம்ப யோசனை பண்ணி தான் செலவு பண்ணுவார். ரொம்ப ரொம்ப உழைச்சிட்டு அந்த பைசா செலவழிக்கிறதுல ரொம்ப கஞ்சத்தனம் காட்டுறது ஆறாம் நம்பருக்கு ஈடு இல்லை என்று சொல்ல வேண்டும். எட்டாம் நம்பர் அதே மாதிரி தான், கஞ்சத்தனம் இருக்காது, ஆனால் தேவையான அளவு கரெக்டாக செலவு பண்ணுவாங்க. ஆறாம் நம்பருக்கு ஈக்குவலாக அவர் ரொம்ப கஞ்சன் என்று சொல்ல முடியாது. இது ஓவராக செலவு பண்ணுறது, இது நடுநிலை செலவு பண்ணுறது, இது ரொம்ப கஞ்சத்தனம். இவர் வந்து அதுலேயும் ஒரு ஐம்பது பர்சன்ட் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓவர் கஞ் சிக்கனமாக செலவு பண்ணுவார், ரொம்ப கஞ்சத்தனம் இருக்காது, தேவையான அளவு கரெக்டாக செலவு பண்ணுவார்.
அடுத்து பணத்தை சம்பாதிக்கும் மூன்று நிலைகள். இதை பூரா நம்ம எப்படி செலவு செய்வாங்கிறத விளக்கத்தை கொடுத்துட்டோம். இதே இது இவங்க எப்படிலாம் பணத்தை சம்பாத்தியம் பண்றாங்கிற விளக்கத்தை பார்ப்போம். சில ஒரு நபர் போன் அடிச்சிருந்தாரு, என்ன இப்படி சொல்லிட்ட, நான் ரெண்டாம் நம்பரு, எனக்கெல்லாம் நானும் அப்படி இல்லையே, நான் ஒழுக்கமா தானே சம்பாத்தியம் பண்றேன், தப்பா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த விளக்கங்களை கொஞ்சம் தெளிவாக கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒழுக்க நிலைக்கு ஒன்று மூணு ஒன்பது மூச்சு வரைக்கும் இறுதி வரைக்கும் ஒழுக்கமாகவே இருப்பாங்க. நடுநிலைக்காரங்க ஐம்பது பர்சன்ட் நாலு ஐந்து ஏழு எட்டு ஐம்பது பர்சன்ட் ஒழுக்கமா இருப்பாங்க. கீழ்நிலைக்காரங்க ரெண்டு ஆறு பணத்துக்காக எவ்வளோ கீழ் மட்டத்துக்கு இறங்கி தப்பான வேலைக்கு இறங்கி செயல்படுவாங்க செஞ்சிருக்கோம். இவங்க போய் இந்த மூணு நம்பர்காரங்களை ஒன்று மூணு ஒன்பதை இழுத்தாங்கன்னா என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் அந்த ஒழுக்கத்தை மீறி தவறான வழியில குறுக்கு வழியில சம்பாத்தியம் பண்றதுக்கு வரமாட்டேன் அப்படிம்பாரு. இதே இது நடுநிலைக்கார பார்த்தீங்கன்னா நாலு ஐந்து ஏழு எட்டு இவர் உழைப்பால ஜெயிக்கக்கூடியவர். அதனால அடிமட்ட வேலையில எல்லாம் பார்த்துருவாரு. அதனால குறுக்கு வழிக்கு பெரும்பாலும் வர்றது இவரும் கம்மி தான். இவர் புத்தி சார்ந்து வேலையை பார்க்குறவர். இவர் பிறருக்கு தொண்டு செய்வார், பாதி சுயநலத்தோட இருப்பார். எட்டாம் நம்பர் பிறருக்கு உபதேசம் பண்ணக்கூடியவர். இதுல ஐம்பது பர்சன்ட் இவங்க இழுத்தா இவங்களும் அவங்க கூழ் கீழ்நிலைக்கு அவங்களும் போய் மாறக்கூடிய சூழ்நிலையை இந்த ரெண்டு நம்பர்காரங்களும் உருவாக்கிடுவாங்க. இவங்க அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இவங்களும் சில நேரம் மாட்டிக்கிறாங்க. அது ஐம்பது பர்சன்ட் இந்த நம்பருக்காரங்க தள்ளப்படுறாங்க. பெரும்பாலும் இந்த நம்பரால நாலு ஐந்து ஏழு எட்டு இதுல சில நபர் மட்டும் இந்த கீழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. மற்றபடி இவங்க ஐம்பது பர்சன்ட் ஒழுக்கமாவே இருப்பாங்க. இவங்களுடைய சூழ்நிலை பங்களிப்புல வா பாத்திரம் ஒரு சூழ்நிலைக்கு இழுக்கப்பட்டு சில சந்தர்ப்ப சூழ்நிலையால இவங்க அந்த சூழ்நிலைக்கு அந்த மாறிக்கொண்டாங்கன்னா இவங்க ஐம்பது பர்சன்ட் பாதிக்கப்படுறாங்க. இவங்களால ஐம்பது பர்சன்ட் ஒழுக்கத்தையும் இழந்து கீழ்நிலைக்கு மாறிடுறாங்க. இதே தான் லக்னம் ராசி. இப்ப வந்து ஒன்னு மூணு ஒன்பது ஒழுக்க நிலைன்னு சொன்னோம். இப்ப லக்ன ராசியை பத்தி பாத்தீங்கன்னா இதுலயும் நம்ம இருக்கு மேசம் விருச்சிகம், சிம்மம் தனுசு மீனம், ஒன்னு மூணு ஆறு ஒன்பது இது பூரா இவங்களோட சம்பந்தப்படுது. நீங்க மேச லக்னமா இருக்கலாம், விருச்சிக லக்கணமா இருக்கலாம், மேச ராசியா இருக்கலாம், விருச்சிக ராசியா இருக்கலாம், சிம்ம லக்கணமா இருக்கலாம், சிம்ம ராசியா இருக்கலாம், தனுசு லக்கணமா இருக்கலாம், தனுசு ராசியா இருக்கலாம், மீன லக்கணமா இருக்கலாம், மீன ராசியா இருக்கலாம். இவங்கெல்லாம் ஒரு பங்கு கூட ஒழுக்கத்துக்கு குறைவா இறங்கி வரமாட்டாங்க. ஒழுக்கத்தாலே உயர உயரக்கூடிய வழியை தேடிக்கிட்டே இருப்பாங்க. மிதுன லக்கணம் மிதுன ராசி, கன்னி லக்கணம் கன்னி ராசி, மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்ப ராசி. இவங்கெல்லாம் நடுநிலையா ஐம்பது பர்சன்ட் இந்த நம்பருக்கு சொன்ன மாதிரி அதே நடுநிலை இவங்க இருப்பாங்க. கடக லக்கணம் கடகராசி, ரிஷப லக்கணம் ரிஷப ராசி, துலாம் லக்கணம் துலாம் ராசி.
இவங்க எல்லாமே கீழ் நிலைக்கு அந்த குறுக்கு வழியில சம்பாத்தியம் பண்றதுக்கு இந்த ரெண்டாம் நம்பர் படி கடகம் சம்மந்தப்படும், ஆறாம் நம்பர் படி ரிஷபம் துலாமும் சம்மந்தப்படும். ஆகையால லக்னம் ராசிப்படி இவங்க அந்த சூழ்நிலைக்கு ஆகப்படுறாங்க. இது போக நம்ம நம்பர் படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்ப லக்னப்படி என்ன ஒழுக்கங்கிறத விளக்கம் விளக்கம் கொடுத்துட்டோம். போன தடவையில இந்த ப்ரோக்ராம் போடல, அவங்களுக்கு இந்த விளக்கங்களுக்கு எனக்கு கொடுங்க, இனி நான் இதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டேன், நான் நல்லா தானே ஒழுக்கமா தானே இருக்கேன் அப்படி ஒரு நம்பர் கேட்டுட்டாரு. நிறைய பேருக்கு இந்த சந்தர்ப்பங்கள்ல நான் ஒழுக்கமா தானே இருக்கேன், சில புலப்படாம முடியாம இருக்கு, ஏன் இப்படி தப்பா சொல்லிட்டாங்கன்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதான் இந்த விளக்கங்களும் அடிஷனலா உங்களுக்கு சேர்த்து கொண்டு இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கேன். மாசப்படி மட்டும் பத்து பர்சன்ட் ஒழுக்கமா இருக்காரு, அதனால பத்து பர்சன்ட். தேதிப்படி மைனஸ், வருஷப்படி மைனஸ், கூட்டு நம்பர் படி மைனஸ். ஆக மாசத்துல மட்டும் ஒழுக்கத்தை இருக்கிறதுனால இது ஐம்பது, இது ஒரு பத்து, அறுபது, இங்க மா வருஷத்துல ஒரு முப்பது, தொண்ணூறு பர்சன்ட் கழிச்சிட்டீங்கன்னா பத்து பர்சன்ட் மட்டும்தான் ஒழுக்கம் இருக்கும் இந்த நம்பர்காரருக்கு. இப்போ ஒன்னாம் தேதி ஒரு ஆள் பிறந்திருக்காரு, பத்தாம் மாசம் பிறந்த பத்தாம் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வந்து ஐம்பது, இதுல ஒரு பத்து, இதுல ஒரு பத்து, எழுபது பர்சன்ட் கிட்டத்தட்ட அவர் ஒழுக்க நிலையில இருப்பாரு. முப்பது பர்சன்ட் மைனஸ் இருக்கும். மூணாம் நம்பர் மூணாம் தேதி பிறந்திருக்காரு, மூணு ஒன்பது வருஷத்துல ரெண்டாயிரத்தி அஞ்சு, கூட்டு நம்பர் பத்தொன்பது, இதுல ஐம்பது பர்சன்ட், இதுல ஒரு பத்து பர்சன்ட், அங்க ஒரு முப்பது பர்சன்ட், பத்து பர்சன்ட் மட்டும் மைனஸ், தொண்ணூறு பர்சன்ட் ஒழுக்கமா இருப்பாரு இவரு. பிறந்த தேதியில்னா ஐம்பது பர்சன்ட் இங்க கணக்கு எடுத்துக்கணும். மாசத்துல எடுத்தா பத்து பர்சன்ட் எடுத்துக்கணும், வருஷத்துல பத்து பர்சன்ட். தேதி மாசம் வருஷம் கூட்டி எல்லா நம்பர்லையும் சேர்த்து அது என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை நீங்க தொண்ணூறு பர்சன்ட், இந்த நம்பர் வர்றதுனால இது முப்பது பர்சன்ட் கணக்கு எடுத்துக்கணும், இது ஐம்பது பர்சன்ட், இது பத்து பர்சன்ட், இது பத்து பர்சன்ட், நூறு பர்சன்ட்ல இது ஒண்ணுதான் பத்து பர்சன்ட் கழியுது. அதனால தொண்ணூறு பர்சன்ட் இந்த நம்பருக்காரர் ஒழுக்கமாக இருப்பார். இந்த நம்பருக்காரர் பத்து பர்சன்ட் தான் பத்து பர்சன்ட் தான் பாசிட்டிவ் ஆகுது, தொண்ணூறு பர்சன்ட் அவருக்கு மைனஸ். இந்த நம்பருக்காரர் எழுபது பர்சன்ட் பாசிட்டிவ் ஆகுது, முப்பது பர்சன்ட் மைனஸ். இந்த ரீதியாவே நீங்க எப்படி இருக்கேன், ஒழுக்கமா சம்பாத்தியம் பண்றேனா இல்ல நம்ம கீழ் நிலைக்கு தள்ளப்படுறோமா, இந்த விளக்கங்களை உங்க அவங்க அவங்க பிறந்த தேதியில இந்த ஒண்ணு மூணு ஆறு ஒன்பது சம்பந்தப்படுதான் பார்த்துக்கோங்க. இதே இது இதுவும் கரெக்டா இருந்தா நூறு பர்சன்ட் சில நம்பர்காரங்க இருப்பாங்க. ஆக மொத்தத்துல இந்த நம்பர் பணம் சம்பாதிக்கும் மூணு நிலையில சில பேருக்கு விளக்கம் கேட்டதுனால உங்க ராசிப்படியும் லக்னப்படியும் சில விளக்கங்களை தெரிவிக்கிறதுக்காக சில அடிஷனலா இந்த இதை இணைச்சிக்கிட்டோம். இந்த ப்ரோக்ராம்ல சில இணைப்புகளை உங்களுக்கு கொடுத்தோம். இது உங்களுக்கு அனைவருக்கும் இப்ப தெள்ள தெளிவாக புரியும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம், சுபமங்கலம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.